வணக்கம் நண்பர்களே, உங்க LifeDrops சேனல்ல இன்னைக்கு நாம கொஞ்சம் டெலிகேட்டான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். கணவருக்கு வேறு ஏதோ ரகசியமான உறவு இருக்கிறதான்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சுன்னா அதை எப்படி நாம புரிஞ்சுக்கலாம்? சைக்காலஜியில இதுக்கான சில சின்ன சின்ன சிக்னல்ஸ் இருக்குங்க. அந்த சிக்னல்ஸை எப்படி நாம கவனிக்கலாம்னு இன்னைக்கு பார்த்துடலாம் வாங்க. முதல்ல அவரோட நடவடிக்கைகள்ல திடீர்னு ஒரு மாற்றம் தெரியலாம். முன்ன மாதிரி பாசமா பேசாம திடீர்னு ஒரு மாதிரி விலகி இருக்கலாம். அதிக ரகசியம், சின்ன விஷயத்துக்கு கூட கோபம்னு இல்லாம சில சமயம் திடீர்னு அதிக அக்கறை காட்டுறது கூட ஒரு சிக்னலா இருக்கலாம். சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, உள்ளுக்குள்ள ஒரு கில்ட் உணர்ச்சி இருந்தாலோ இல்ல புதுசா ஒரு ஈர்ப்பு வந்தாலோ ஒருத்தரோட நடத்தையில டக்குன்னு மாற்றம் வரும். அடுத்து அவரோட மொபைல் அல்லது மற்ற டெக் சாதனங்கள்ல ஒரு மாதிரி ரகசியம் மெயின்டைன் பண்ணலாம். நம்ம பக்கத்துல வந்ததும் அவசரமா லாக் போடுறது, தேவையில்லாம அதிக நேரம் ஆன்லைன்ல இருக்கிறது, யார்கிட்ட பேசுறோம்னு மறைக்கிறது, இது எல்லாம் ஒரு சின்ன சின்ன சிக்னல்ஸ் தான். இது என்னோட பர்சனல் ஸ்பேஸ்னு சொல்லிட்டு அதிக ரகசியம் காட்டினாங்கன்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டியது முக்கியங்க. அப்புறம் அவரோட உடல் மொழி, Body Language, நம்ம கண்ணை பாட்டு பேசாம பொய்யா சிரிக்கிறது, நாம ஒரு கேள்வி கேட்டா டக்குன்னு கோபப்படுறது, இதெல்லாம் உளவியல் ரீதியா ஏதோ ஒண்ணு மறைக்கிறாங்கன்னு அர்த்தங்க. உறவுல திடீர்னு ஒரு இடைவெளி தெரிய ஆரம்பிக்கலாம். முன்ன மாதிரி பாசம் காட்டாம நாம பேச ட்ரை பண்ணா அவாய்ட் பண்றது, இன்டிமசி குறைஞ்சதுன்னா அவரோட மனசு வேற திசையில போகுதான்னு ஒரு சின்ன சந்தேகம் வரலாங்க. சமூக சிக்னல்ஸ் கூட முக்கியம். முன்னாடி நல்லா பழகின நண்பர்கள், குடும்பம், கூடாரங்கள்னு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். திடீர்னு புது ட்ரெஸ் வாங்குறது, அழகுல அதிக கவனம் செலுத்துறது, இல்ல அவர் பாட்டுக்கு ஒரு தனி உலகத்துல இருக்கிற மாதிரி தெரிஞ்சா இதெல்லாம் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் தாங்க. நண்பர்களே, இந்த சிக்னல்ஸ் எல்லாம் இருந்தா மட்டுமே உடனே கன்ஃபார்ம்னு சொல்லிட முடியாதுங்க. ஆனா இது தொடர்ந்து நடந்துட்டே இருந்தா நாம கொஞ்சம் கவனிக்க வேண்டியது அவசியம். எதையும் நாம சந்தேகப்பட்டு உடனே சண்டை போடாம நேர்மையா உட்கார்ந்து பேசுறது தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி psychology tips உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம LifeDrops சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. LifeDrops-ல இன்னும் பல வாழ்க்கை ரகசியங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. LifeDrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.